தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை, தமிழ் உணர்வை நமக்கு பற்ற வைத்த பெரும் நெருப்பு எமதுயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்களை நெஞ்சில் ஏந்தி அண்ணன் Senthamizh Seeman வழியில் பயணித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நடைபெற்று கொண்டிருக்கிறது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். என்ன நடக்குது அப்படின்னா, நாட்டுல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. ஆனா சேலம் மாவட்டத்துல மதுக்கடைகளை நடத்தக்கூடிய நிர்வாகிகளை அழைத்து வைத்து அந்த மாவட்ட தலைமை நிர்வாகி என்ன சொல்றாருன்னா, ஏன் மது விற்பனை குறைந்திருக்கிறது, ஏன் இளைஞர்கள் குடிக்க மதுக்கடைக்கு வரமாட்டாங்க, எப்படி பெண்களையும் மதுக்கு குடிக்கிறதுக்கு எப்படி அவங்கள நம்ம அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு திட்டமிடுறாங்க. இதுவரைக்கும் ஒரு மாவட்டத்திலே ஒரு பொதுமக்களை கூட்டு உங்கள் மாவட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறது, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கிறதா, நல்ல சாலை இருக்கிறதா, நல்ல குடிநீர் கிடைக்கிறதா என்று ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போமா? இல்ல நம்ம இருக்கிற மாவட்டத்தில் தான் அது மாதிரி நடந்திருக்கா? மக்களுக்கான சேவையை செய்ய தெரியாத இந்த திராவிட அரசு திமுக கட்சி மதுக்கடையில இந்த மதுக்கடையினால பல விதவை பெண்களை உருவாக்கிய இந்த இந்த மதுக்கடை எப்படி டெவலப் பண்றதுன்னு ஒரு கூட்டம் போட்டு பேசுது. இந்த திருட்டு திமுக தான் உங்க ஓட்டு போட போறீங்களா? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க ஒரு நாடக கம்பெனி வந்துச்சு. யாரு? எங்க அண்ணன் அன்னியூர் சிவா ஓட்டு கேட்க வந்தாரு. அந்த நாடக கம்பெனி என்னத்தம்மா பண்ணுச்சு? எங்க இருந்தோ ஆட்களை டாடா ஏசில கொண்டு வந்து இங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டு அவர் வராரு. ஒரு மணி நேரம் கழிச்சு வராரு. வரவங்க ஆறு ஏழு பேரும் நல்ல மேக்கப்பை போட்டுக்கிட்டு மண்டி மேல நின்னுட்டு சின்னத்தை வாழ்க, உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க, எல்லா வாழ்கையும் சொல்லிட்டு இங்க இருக்க ஒரு பயல்கிட்ட கூட ஓட்டு கேட்கல. ஒரு கடைக்காச்சும் வந்து ஓட்டு கேட்டாங்களா? இங்க இருக்க யாருக்கிட்டையும் ஓட்டு கேட்கலங்க. ஏன்னா அவனுக்கு தெரியுது, தேர்தல் நேரத்துல ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா இந்த மக்கள் ஓட்டு போட்டுருவான்னு அவனுக்கு தெரியுற நிலைமை அவன் மைண்ட்ல ஏத்தி வச்சிருக்கான். நீங்க இதுக்கேனாலும் அவனுக்கு ஓட்டு போடாம இந்த முறை செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி நீங்க நடந்துக்கணும். என்னடா என் மக்கள்கிட்ட வருவீங்க, நடு ரோட்ல ஒரு நாடகத்தை போட்டுட்டு போயிடுவீங்க, என் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த முறை படுந்தோல்வி அடைய போது விக்கிரவாண்டியில திமுக. அது இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சாம்பிள் காட்டிட்டு போயிருக்காங்க. மிரட்டுவாங்க, கொடியை நடக்கூடாது, மேடை போடக்கூடாது, ஜென்ரேட்டர் வண்டியை பக்கத்துல நிறுத்தக்கூடாது, எல்லாம் பண்ணுவாங்க. தம்பி, உதயநிதியை பார்த்தோ கலைஞரை பார்த்தோ ஸ்டாலினை பார்த்தோ வளர்ந்த பிள்ளைகள் கிடையாது. தலைவர் பிரபாகரனை பார்த்து வளர்ந்த பிள்ளைகள், அண்ணன் சீமான் வழியில் செல்கின்ற பிள்ளைகள். மழைக்கு இல்ல, தோட்டா மழையா பேஞ்சா கூட பயப்பட மாட்டோம். சரியா? இதுல என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா, அவங்க வந்து நாங்க எ- எங்க தொகுதியில இதை செஞ்சிருக்கோம், இதை செய்ய போறோம்னு பேசல. ஆக அந்த வகையில ஐயா மதிப்புக்குரிய ஸ்டாலினுடைய ஆசி பெற்ற சின்னம் உதயசூரியன் அப்படின்னு தொடர்ந்து பேசின பத்து பேரும் அதான் ஏன் பேசுனாங்க. மாவட்ட பொறுப்பாளர்ல இருந்து வந்திருக்க வேட்பாளர்ல இருந்து புகழ்ந்துதான் அவங்க ஒருத்தர் ஒருத்தனே புகழ்ந்து பேசிக்கிட்டாங்க. இதுல என்ன கொடுமைனா, வானத்துல இருக்க தாய் தாங்க முடியாம மழை பெஞ்சு அனுப்பி விட்டா, போய் தொலைங்கடா. புலி வந்து முழங்குற இடத்துல பூனைக்கு என்ன வேலை அப்படின்னு அந்த தாயே மழையா பெஞ்சு விரட்டி விட்டுட்டா. அதனால சிந்தித்து வாக்களிங்கள் அன்பு சொந்தங்களே. நல்ல சாலை அமைந்திட, நல்ல குடிநீர் கிடைத்திட, நல்ல கல்வி அமைந்திட, நல்ல மருத்துவம் கிடைத்திட, நீங்கள் எங்க அக்கா படிச்சவங்க, மருத்துவரா இருக்காங்க. இளைய தலைமுறையை நம்பி ஒரே ஒரு தடவை நீங்கள் மைக்கு சின்னத்தில் வாக்களித்து உங்கள் தலையெழுத்தை, எதிர்கால பிள்ளைகள் தலையெழுத்தை மாற்ற இந்த ஒரே ஒரு முறை நீங்கள் வாக்களித்து எங்களை எங்க அக்காவை சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க. பெரும் புரட்சி தீயை எங்க அக்காங்க பத்த வைப்பாங்க. நன்றி. நம்ம Naam Tamilar.
அடுத்ததாக மயிலம் முனுசாமி அவர்கள்.